புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neramnallaneram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neramnallaneram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் அலை குலதெய்வம் என் குருநாதர் என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
சார், பொதுவாக இந்த வெற்றிலை பிரசன்னம் அப்படின்னாலே ஏதோ குறி சொல்ற மாதிரி அப்படின்னு ஒரு புரிதல் வந்து மக்களுக்கிடையே இருக்கு. ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சுய ஜாதகம்ங்கிறது முக்கியம். அந்த ஜாதகம் தெரியாதவர்களுக்கு இது உபயோகமா இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த வெற்றிலை பிரசன்னம் அப்படிங்கிற இது வந்து முக்கியமா பிரதானமா எதுக்காகெல்லாம் வந்து பாக்குறாங்க சார்?
இப்போது நம்ம ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக பேசிட்டோம் அப்படின்னா ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஜாதகத்தை நம்புகிறவங்க, ஜாதகத்தை நம்பாதவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஜாதகத்தை நம்புகிறவங்களுக்கும் ஜோதிடம் உண்டு, ஜாதகத்தை நம்பாதவங்களுக்கும் ஜோதிடம் உண்டு. இதுதான் உண்மை. எப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னை இயக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ஆத்மசக்தி தான். நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்துக்கிற முடிவு தான், என்னுடைய எஃபர்ட்டு தான் என் வாழ்க்கையை நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜாதகம் தேவையில்லை. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை அதை தாண்டி நம்மளை தாண்டி அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இந்த பாசிட்டிவான எனர்ஜியை கெடுக்குது, என்னுடைய தடைகள் உடை தடைகளாகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது ஜாதகம்ங்கிறது அந்த இடத்துல தேவைப்படுது. ஆனால் ஜாதகங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உண்மையான ஒரு சயின்டிஃபிக்கலான ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு உண்மையான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே எதை பற்றி சொல்லுது அப்படின்னா உன் வாழ்க்கையை இப்படி வாழ்ந்துக்கோ, எல்லாருமே ஒரே மாதிரி வாழ்ந்துட போகிறது கிடையாது. ஒரு மனிதன் வந்து ஃபுட்டை வந்து ஜென்ரேட் பண்ணுறான், அதாவது சாப்பாடை வந்துட்டு ஒருத்தர் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க வந்து அதை வந்து விநியோகம் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்சல் பண்ணி சுமட்டோ அந்த மாதிரி இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொடுத்து அதில் ஒரு பெரிய லெவலில் சம்பாதிக்கிறாங்க. இப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்பொழுது மக்கள் வந்து ஒவ்வொரு மனிதனாகவும் தொழில் ரீதியாகவும் படிப்பு ரீதியாகவும் வெவ்வேறுபட்டு வேறு மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனிதர்களை நீ இப்படி தான் வாழ்வை, இப்படி போனால் நல்லா இருக்கணும்னு சொல்லி நெறிமுறைப்படுத்துறது வந்து ஜோதிடம். அந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எது வந்து ஒரு டூலாக இருந்து ஒரு மனிதனை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தா அவருடைய பர்த்து பிளேஸு, எந்த டைம் பிறந்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வேணும் வச்சு அந்த நேரத்தில் எந்த கிரகங்கள் எங்கெங்கே இருந்துச்சு, இந்த ராசி இந்த லக்னம் இந்த திசாபுத்தி நடக்குதுன்னு கண்டுபிடிப்பாங்க. நம்மளுடைய வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறதுல அது எதுவுமே தேவையில்லை. உன் பிறப்பு எதுவாக இருந்தாலும் இனிமே இனி வரும் காலகட்டம் நீ இந்த திசையில் நோக்கி போ, உன்னுடைய வாழ்க்கை இப்படி மாறும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறது தான் இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறது. இதில் வெத்தலை வாங்கிட்டு வந்தாவே போதும், உங்கள் குலதெய்வம், உங்களோட ஹிஸ்ட்ரி ஏ டு ஜெட் எல்லாமே வந்து இதில் சொல்ல முடியும் கண்டிப்பாக.
ஓகே, சிறப்பு சார். இந்த வெற்றிலை பிரசன்னம் பத்தி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நம்ம ஷோல பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரே ஒரு எண் மட்டும் சொன்னா அதை வச்சு நீங்க வந்து பிரசன்னம் சொல்றீங்க, அது என்ன முறை சார்?
இப்போ நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்கிறதுனா, இப்போ நான் வந்து வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறது. இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் இப்போ டிவியில் பேசும் பொழுது வந்து வெத்தலை வந்து எல்லாருமே வாங்கி வச்சுட்டு ஃபோன் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி பார்க்குறது. அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு கிர ராசி, மூ ஒம்பது கிரகத்தை எல்லாத்தையுமே ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது கணக்கு வச்சு அந்த கணக்கில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லக்னத்தையும் ஒரு ஆறுடையும் கண்டுபிடிச்சி நம்ம சொல்கிற ஒரு முறை. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலில் தெய்வத்துக்கு தேவ பிரசனம் பார்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பிரசனம் வந்து எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னா, மனிதர்கள் வந்து தான் பெ எந்த ஜாதக ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஒரு கோயிலுக்கு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் வந்து உண்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காக உருவாக்கப்பட்டது தான். அப்போ ஒரு கோயிலுக்கு கருவறையில் இருக்கிற ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் சிவனுக்குமே பார்க்க வேண்டிய ஒரு தேவ பிரசனம் பார்க்க வேண்டிய ஒரு வெற்றிலை பிரசனத்தை ஒரு தனி மனித குடும்பத்துக்கு பார்க்கும் பொழுது எப்படி தெய்வம் வந்து இதுதான் குறைகள் இதுதான் பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது அந்த தெய்வத்துக்கே பார்க்குற பிரசனத்தை குடும்பத்துக்கு பார்க்கும் பொழுது அக்யூரேட்டாக காமிச்சு போடும். உதாரணத்துக்கு நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தோனேஷியாவில் வந்து ஐயாயிரம் ஏக்கர் நிலக்கரி வச்சுருக்கிற ஒரு ஓனர் வந்து என்னை பார்க்க வர்றார்.
ம் ம்
அந்த இது விற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. இங்கேருந்து பெரிய பெரிய குரூப்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே உக்காந்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து எருமை மாடோ இல்லை வந்து ஆடு மாடோ ஏதோ ஒன்று பலி கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிரசனத்தில் நான் பார்த்தேன்.
சரி.
ஒரு வருஷத்துக்கு பதினோரு எருமை வந்துட்டு பார்த்திங்கன்னா வெட்டி பலி கொடுத்துருக்காங்க.
ஓ
அது இல்லாமல் அவங்க வீட்டில் அவங்க மிஸ்ஸஸுக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிருக்காங்க. அது வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது வந்துட்டு அவங்க யார் பேரில் லேண்ட் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க பேரில் இருக்குது. ஸோ இப்படி ஒரு சின்ன விஷயத்தை ஒரு பிரசன வழியில் இந்தோனேசியாவில் இருக்கிற ஐயாயிரம் ஏக்கரில் நடந்த எரும மாட்டை வெட்டின அந்த தோஷம் இங்கே வந்து நான் வந்து என்னோடய கரூரில் நம்ம வீட்டில் வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
அப்படி என்ன பிரச்சனையோ அந்த விஷயத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்ல முடியும் இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்க முடியும்.
ஓ சிறப்பு. அதே மாதிரி எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த பிரசன்னம் வந்து நம்ம பார்க்கலாம்.
வெளிநாட்டில் இருக்க கிளைண்ட்டு தான் எனக்கு அதிகம்.
ம்
வெளிநாட்டில் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டுக்குள்ளே நம்பர் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க.
ம்
அப்படி இல்லை அப்படின்னா வெற்றிலை வாங்கி வச்சுட்டு ஃபோன் பண்ணுறவங்க ஃபோன் பண்ணுவாங்க. இப்படி ஃபோன்லேயே கூட நம்ம பிரசனம் பார்க்க முடியும்.
சரி, ஓகே. அந்த ப்ரொசீஜரை வந்து எப்படி சார் இப்போ வந்து வெற்றிலை வச்சுட்டு கால் பண்றாங்க இல்லை நேர்ல வந்து பார்க்குறாங்க, முதல்ல வந்து நீங்க அந்த ப்ரொசீஜர் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
பொதுவாக வந்து இப்போ வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலை, எலுமிச்சம்பழம், பூவு, ஊதுபத்தி, நல்லெண்ணெய், இது மாதிரி விஷயங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு தட்டில் வச்சு கொடுக்குறோம். இதுக்கு பேர் தாம்பூல பிரசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிலையை வந்து வாங்கின உடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். குலதெய்வம் நல்லா இருக்குது அப்படின்னா அடுத்து வரும் காலகட்டங்கள் இந்தந்த விஷயங்களை போங்க சரியாயிடும்னு சொல்லி அதிகபட்சம் மூணு மாதத்துக்குள்ளே உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதாவது பிரசனத்திலேயே கம்மியான நாளுங்கிறது மூணு நிமிஷம், அதிக நாளுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மாதம். எது வேணாலும் நடந்துடும். ஒரு விஷயத்தை நினச்சி வர்றீங்க அப்படின்னா அது நடந்துடும். இப்போ ஒரு இந்த இந்தோனேசியா பிரசனத்துக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எங்கள் ஊரில், அதாவது சிந்தலாவடி நரசிம்மர், யோக நரசிம்மர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஊர்லேருந்து எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து தொலைஞ்சு போயிட்டாருன்னு சொல்லிட்டு வந்தார். அவர்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏங்க நீங்கள் வெத்தலையில் மை போட்டு பார்க்குறீங்களாம்மா அப்படின்னு. ஏங்க மை போட்டெல்லாம் பார்க்க மாட்டோம், வெற்றிலையை வச்சு பிரசன்னம் பார்ப்போம் அப்படின்னோன்னா, எனக்கு ஒரு ஆள் தொலைஞ்சு போயிட்டாங்க, அது எப்படின்னு சொன்னேன். எந்த திசையில் இருக்கிறாரு, எந்த மாதிரி இருக்குது, அவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற வேணால் ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். எங்களுக்கு அது போதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஊரே திரண்டு வந்து நிற்கிது பார்த்துங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா அந்தளுடைய ஆருடம் வந்து சுக்கிரன் வருது. சுக்கிரன் வந்து குருவோடு சேர்ந்துருக்கிறார். ஐந்து கூடையவர் குருவோடு சேர்ந்துருக்கிறார். பொதுவாக ஒரு பிரசன்னத்துக்கு வந்து குரு பார்வை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிங்கும்போது குருவோடு சேர்ந்துருக்கிறார். லக்னாதிபதியாக குரு வந்து சுக்கிரன் வந்ததுனால குருவோட சேர்ந்துருக்கனால நான் ஆன்மீக ரீதியாக அவங்கள கொண்டுட்டு போகிறேன். குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்துட்டு வீடு வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறேன். மொதல் நாள் பார்க்குறேன், அடுத்த நாள் வந்து கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ லைவ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி நாள். இது மாதிரி ஒரு நாலு அஞ்சு பேர்த்துக்கு நடந்திருக்குது என்னோட இதில். இதில் திருப்பதியில் வந்து ஒரு அம்மா வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பிரசனத்தில் கண்டுபிடிச்சி நேராக திருப்பதி போய் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தவங்களும் நடந்திருக்குது. இது வந்து முந்தானேத்து நடந்த ஒரு அற்புதமான விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து வெற்றிலையை வச்சு பார்க்கும் பொழுது இவ்வளோ இத்தனை நாளில் நடக்கும், இத்தனை நாளில் நடக்காது அப்படிங்கிறது அதிகபட்சமே மூணு மாதம் தான். அப்போ ஒரு பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறது வந்து லாங் டைம் இருக்கும் பொழுது சீக்கிரம் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ம் கண்டிப்பா.
அது மாதிரி இந்த வெற்றிலையை வச்சு பிரச்சனை அதை பார்க்குறதுக்கே கொடுத்து வைக்கணும்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரகல்யா.
எந்த ஊர்ல இருந்துமா?
ஆவடியிலேருந்து கால் பண்ணுறேன்.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
நாற்பத்தி ஏழு.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ம்.
ம்
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கட்டும், குலதெய்வத்தோடைய அனுகூலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வங்கிறது மூலவர் வந்து பெண் தெய்வமாக, அந்த பெண் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நாக வடிவான பெண் தெய்வங்கள் அப்படிங்கிற மாதிரி கணக்கு இருக்குது. அதே போல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வேறு மதம், கிறிஸ்டின், முஸ்லீம் இந்த மாதிரி வேறு மதம் அப்படிங்கிறவங்க கன்வெர்ட் பக்கத்தில் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. அப்படி யாருமா இருக்கா?
அப்படி தான் சார் இருக்காங்க.
ரைட், நம்ம ஃபேமிலிலேயே அந்த மாதிரி இருக்காங்களா?
ஃபேமிலிலலாம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஆ ரைட். எதுக்கு இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி ஒரு மதம் சார்ந்த விஷயத்தில் இருக்காங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு புரிதலுக்காக மட்டும் நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம்.
எந்த ஜாதி எந்த மதம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஜோதிடத்துக்கு கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் கூட இருக்க முடி இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சுக்கிறதுக்கு தான் இதை சொன்னேன் நான்.
ஓகே.
தெய்வத்தோடைய அனுகூலம் அப்படிங்கிறதுல பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம் நடந்துக்கிட்டு இருக்குதுமா. அதனால் தொலைந்து போன தெய்வம் கூட உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா இப்போ போய் கும்பிடுற சாமியோட அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னால கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். உங்களுடைய கேள்வி வந்து என்ன அப்படின்னா பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி.
மனசு, புத்தி, கேரக்டர் சம்மந்தப்பட்ட கேள்வி, இடம் விட்டு இடம் மாறுதல் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்க போறீங்க அப்படின்னு கணக்கு இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
சார், என் வீட்டுக்காரருக்கு கவர்மெண்ட் ஜாப் எழுதிட்டுருக்காரு.
ஓகே,
அது எப்படி கிடைக்குமா கிடைக்காதுங்களா?
ரைட்டுங்க. இப்போ இதை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரையும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கமெண்டேஷனில் போய் ப கொடுத்து இது பண்ணுற மாதிரி தான் வந்து அவருடைய ஜாப்பு வந்து இருந்துச்சுங்கம்மா. இப்போ அட் ப்ரெசண்ட் வந்து பார்த்தீங்க வரையும் அந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள் வீட்டுக்காரரை ஒரு ஏழு மாதத்துக்கு வர்ற பௌர்ணமி பௌர்ணமி வந்து குலதெய்வ வழிபாடாக செய்ய சொல்லுங்கள். அடுத்து வரும் இந்த இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் வரும், ஆகஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஆகஸ்ட்டுக்குள்ளே அவர் ஜாப்பில் இருப்பார், கவலைப்படாது.
நன்றி அழைத்தமைக்கு.
சரியா?
சரி, இன்னும் எதுவும் இருக்கா பேசுறதுக்கு?
நன்றிம்மா. வேணாலும்
ஓகே, நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன்.
உங்க பேருமா?
பூங்கொடி.
ஓகே, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
பதினஞ்சு.
பதினஞ்சு. காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா. முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகன் வழிபாடை கொஞ்சம் சிறப்பாக செய்யுங்கம்மா. அம்மா கொஞ்சம் சவுண்டாக பேசுகிறீங்களா?
ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு குலதெய்வங்கிறது முருகன் சம்மந்தப்படுது.
ஆ
காட்டுக்குள்ளே ஒரு காடு பாறை இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற ஆண் தெய்வம் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டுமா? உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
ஆச்சி கிழவி சார்.
என்ன?
ஆச்சி கிழவி.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, கல்வி சம்மந்தப்பட்ட கேள்வி, இதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
தம்பிக்கு வேலைக்கு.
அதுதான் படித்த க கல்விக்கு உண்டான அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ண சொல்லுங்கம்மா. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து வெளியூர் வெளிநாடுன்னு தள்ளி போய் வேலை பார்க்க சொல்லுங்கள். ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டுமா.
ஓகேங்க.
நல்லதே நடக்கும். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு? அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நித்யாங்க.
நிகழ்ச்சி நித்யம்மா, எந்த ஊர்ல இருந்து?
சென்னை.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
இருபத்தி நாலுங்க.
சரிம்மா, காத்துருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
முதல் விஷயம், உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி, சிம்ம ராசி, மகரம், கும்பம், மீனம், மேசம், இது இதில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. யாருமா?
ஆ கன்னி ராசி, சிம்ம ராசி. நானும் என் பையனும்.
அவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனியோட தாக்கம் இருக்கனால உங்கள் கேள்வி வந்து அது சம்மந்தப்பட்டு தான் கேள்வி கேட்க போகிறீங்க. என்னன்னா இந்த ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து கிரகத்தில் வந்து அந்த கோளாறு இருக்குமா, நாகதோஷம் இருக்குமா, இந்த தோஷம் இருக்குமா அப்படிலாம் வந்து ஒரு ஜோதிடர் வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அவருக்கு ஏன் வந்து இந்த ஏழரை சனி கூட இருக்கக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி இவங்களுக்கெல்லாம் ஏழரை நடக்குது இல்லையா?
அதே போல் வந்து சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது.
ஆமாம்
அப்போ அந்த சனியோட தாக்கம் இருக்குதா அப்படின்னா அந்த சனி வந்து காமிச்சு கொடுத்துரும், நான் தான் இவங்க குடும்பத்தை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை காமிச்சிடும். அதனால தான் நீங்கள் சிம்ம ராசியில் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ சிம்ம ராசியில் இருக்கும் பொழுது அஷ்டம சனி நடக்குது. இந்த அஷ்டம சனி நடக்கும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி வரை தொடர்ந்து ஒரு கட்டுப்பாடாக இருந்து, ஒரு நான்வெஜ் இல்லாமையோ ஒரு ஒரு சுத்தபத்தமாக இருந்து, பொதுவாக வந்து ஒரு விநாயகருக்கு வந்து மூணு நேரமும் இல்லைன்னா ஒரு சாயங்கால பொழுதில் வந்து ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க தொடர்ந்து. இது வந்து விநாயகர் சதுர்த்தி வரையும் மட்டும் செய்யாமல் அஷ்டம சனி முடிகிற வரையும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாலுமே விநாயகரையும் கால பைரவரையும் சனி பகவானையும் கும்பிட்டுட்டு வரணும்.
ம்
இந்த காலகட்டத்தில் நியாயம் தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மிகை பிடிச்சி அந்த இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது ஒரு பாயிண்ட். அம்மா உங்கள் கேள்வி வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் ஆருடம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாங்கல்யக்காரங்கனான வீட்டுக்காரரை பற்றி கேட்குற ஒரு விஷயங்கள் உண்டு. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
ஆமாங்க, கரெக்ட் நீங்கள் கேட்குறது.
ஆமாம், அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நேரம் டைம் சரியில்லைம்மா.
ஒரு ஓ
சிறிது காலம் உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியில் வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்பு, இல்லைன்னா சண்டை சச்சரவு கணவன் மூலியமாக பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக குடும்பம் நடத்திக்கோங்க, சரிங்களா? இது ஒன்று.
சரிங்க.
தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அகல கால் வச்சு ஒரு மாதிரி கடன் பிரச்சனைகள் போக்குவரத்துகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டுமா. ஒரு பெண்ணுக்கிட்ட கேட்கக்கூடாத ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். மாங்கல்யத்தை நீங்கள் ஏதாவது கலட்டியோ இல்லை கோவத்தில் ஏதாவது தூக்கி எறிஞ்சோ இது மாதிரி பண்ணீங்களாமா?
அ அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்களே.
தானாக ஏதாவது கீழே விழுந்துச்சா?
இல்லைங்க சாமி.
சரிம்மா. ஏன்னா உங்கள் வீட்டுக்காரரு, வீட்டுக்காரோட அப்பா, அவங்க அப்பா யாரோ ஒருத்தவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்கம்மா.
சரிங்க.
அந்த ரெண்டு கல்யாணம் பண்ண தோஷம் உங்களுக்கு வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி போட்டு கல்யாணம் பண்ணவங்கள தான் கல்யாணம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா மைத்துனர் இல்லாத வீடு, மாமனார் இல்லாத வீடு தான் உங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம். உங்களுக்கு பிரதர்ஸ் பிரதர்ஸ் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
அந்த உறவுகள்லாம் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டுமா. நீங்கள் கேட்க வந்த கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமானதாக இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய இந்த விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக.
ஆ ம்
அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை வந்து ஒரு அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு ஏழு சுமங்கலிக்கு வந்து மாங்கல்ய கயிறு கொடுத்துட்டு வாங்க.
ஆ
உங்களுக்கு கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுதுமா?
ஆ ஆ இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க சார்.
ரைட்டுங்க. இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? சொல்லியிருக்காங்களேங்க ஜோசியம்பா?
அது இல் இல்லை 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 குருஜி, இது வரைக்கும் நான் இது பண்ணல. ஆனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது சாமி. பொருளாதாரம் ரொம்ப நஷ்டத்தில் போகிறோம்.
சரி சரிங்க,
ரொம்ப மன வேதனை அதிகமாக இருக்குது. பொருளாதார தடை தான் அதிகமாக இருக்குது.
சரி சரிங்கம்மா.
அது.
இது வந்து நான் சொன்னது விஷயங்களில் நட்சத்திரங்கள் முதற்கொண்டு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோமா, அதை புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமையட்டும், சீக்கிரம் நல்லது நடக்கட்டும்.
ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்துலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
நாற்பத்தி மூணு.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா, முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வம்சத்தில் இந்த அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிற மாதிரி தெய்வங்கள் உங்களுடைய அப்பா வீட்டு சைட்லேயோ இல்லை புகுந்த வீட்லேயோ ஏதோ ஒரு இதில் இருக்குது. அது யாரும்மா, யார் வீட்டு சாமிம்மா?
பொதுவாக சாமி கும்பிடுவோம். அங்காளம்மன்னு கும்பிடுறது கிடையாது.
சரிம்மா. ஓ ரைட்டும்மா.
அது வருஷத்துக்கு ஒரு முறை போய் பார்ப்போம். ம்.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரி கோயில் ஏதாவது இருக்கா?
பக்கத்தில் இல்லைங்க, கொஞ்சம் தள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
ரைட்டும்மா. அந்த கோயிலில் ஒரு தொட்டி கட்டியோ குழந்தைக்காக இந்த மாதிரி விஷயங்களை ஏதோ பண்ணியிருக்கீங்களா?
ஆ. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணதில்லைங்க.
சரிம்மா. என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்க?
வேண்டுதல் எல்லாம் எதுவும் இல்லை.
ம் இல்லைம்மா, வேண்டுதல் இல்லைன்னா நான் பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரி கோயில் அதில் என்னம்மா வேண்டுதல் அப்படின்னு நான் பேச மாட்டேன்.
நான் சாமி கும்பிட்டு வந்த. ஆ
நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆ ஆ
அந்த கோயிலுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்படுது. அது என்ன சம்மந்தம் அப்படின்னா, நீங்கள் இந்த கோயிலுக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனைங்கிறது ஒரு சாதாரண சப்ஜெக்டு.
ஆ
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோயில் கட்டுறதுக்கோ அந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு பூஜை செய்கிறதுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராச்சும் இருந்திருக்கலாம்.
ஆ ம் ஆ.
யார் மாதிரி ஏதாவது பூஜை ஏதாவது நடக்குது அந்த மாதிரி?
பூஜைக்கு வருஷம் வருஷம் க பைசா மட்டும் கொடுப்போம், முடிஞ்சது.
சரிங்க, சரிங்கம்மா. இப்போ என்னன்னா ஏதாவது வேண்டுதல் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் குலதெய்வம் ஒடியாடுறதுக்கு முன்னாடி அந்த தெய்வம் வருது அப்படின்னா இந்த முடிக்காணிக்கை கொடுக்கறதோ ஒரு பிரார்த்தனையில் வந்து நிறைவேறதுக்கு உண்டான விஷயங்கள் இருந்தால் அதை செஞ்சுருங்க, நல்லா இருப்பீங்க.
ம். ஆ ஆ சரி.
இது முதல் பாயிண்ட். அடுத்த விஷயம், எதுக்காக கேட்குறீங்க, என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறீங்க அப்படின்னா தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுமா.
ஆ ஆ.
உங்கள் கேள்வி என்ன?
தொழில் சம்மந்தப்பட்டதுன்னா எனக்கு இன்னொன்று மச்சினனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க கொஞ்சம்.
ம் ரைட்டுங்க. மச்சினன்னு விட்டுருங்கம்மா. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பற்ற பொறுத்தவரையும் ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் நஷ்டம், எது எடுத்தாலும் பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கனால அகலக்காலு வைக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ.
ஒரு பாயிண்ட். முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நான் சொன்ன அந்த கோயிலுக்கு போய் ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்கம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. நேரம் குறைவா இருக்கிறதுனால முக்கியமான கேள்வி மட்டும்தான் நீங்க நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ வெளிநாட்டுல இருக்காங்க, டீட்டெயில்டாக நம்ம ஒரு பிரச்சனையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய அப்பாயின்மெண்ட் எப்படி சார்?
இப்போ நம்மளதை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து இப்போ டிவியில் பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி பார்க்குறது வந்து என்ன மெத்தட் அப்படின்னா, நான் வந்து வெற்றிலை ஜோதிடர். இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குற மெத்தடை வந்துட்டு எல்லாத்துக்கும் செய்ய முடியாது. கால்ஸ் பேசுகிறவங்க வந்து வெத்தலையை வாங்கிக்கிட்டே ஃபோன் பண்ணவும் மாட்டீங்க இல்லையா? அதனால் நாற்பத்தெட்டுக்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்காக பார்க்குற ஒரு விஷயந்தான். மெயினாக பார்க்குறது வெத்தலை வாங்கிட்டு வந்தாவே போதும், அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் நீங்கள் சொல்லாமலேயே இதுதான் பிரச்சனை இதுதான் அப்படிங்கிறத சொல்லி பண்ண முடியும். இது வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெத்தலை கிடைச்சதுன்னா வெத்தலை வச்சு வாங்க நம்ம பார்க்கலாம், இல்லைன்னா நம்பர் சொல்லி சொல்லி பார்க்கலாம். ஸோ எப்படியாப்பட்ட எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் வந்து வெற்றிலை வச்சு பார்க்கும்போது கண்டுபிடிக்க முடியும். என்னுடைய பர்சனல் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் நேரில் வந்து சந்திக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. சில பேர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோனில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க, அது மாதிரி தவிர்த்துக்குங்க. நேரில் சந்திக்கும் நபர்கள் என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை வெற்றிலை பிரச்சனை மூலியமாக சரி பண்ண முடியும். மூன்று மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும்.
இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.